Hi friends, welcome to Kala kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சோப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இப்போ ப்ராடக்ட்ஸ் மேலே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மெயின்லி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குப்பைமேனி சோப்பும் வெட்பாலை சோப்பும் வந்து எப்படி பண்ணுறோம், என்ன ஏதுன்னு பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் அதை எப்படி வந்து பண்ணி அவுட்புட் வருதுன்னு கேட்டிருக்காங்க. நம்மளோட ஃபைனல் அவுட்புட் இதுதான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மெஷின் மேக்கிங் ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம ஹேண்ட்மேட் சோப்பு மெல்டன் போர் தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து இம்ப்ரூவ் பண்ணி இந்த மெஷின் மேட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அருகன் தைலம், இது குப்பைமேனி பவுடர், வெட்பாலை பவுடர் ரெண்டுமே நம்ம பிக்கரில் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஏன் நம்ம ரெண்டு பவுடருமே இப்போ பிக்கரில் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம்னா, இன்றைக்கி வந்து குப்பைமேனி பவுடரும் வெட்பாலை பவுடரும் தான் செய்கிறோம். ஸோ அதனால் அதனோட கொஞ்சம் அவுட்புட்ஸ் எதுனா வந்து நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்யூஸ்டு ஆயில். நம்ம வந்து மொத்தமாகவே வந்து நிறைய பவுடராக சேர்க்கும்போது சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா சோப் கரைஞ்சிடும். ஸோ அதிகப்படியாக நம்ம வந்து பவுடர் வந்து சேர்க்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹெர்பல் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஹெர்பல் ஆயில்னொன்னே நிறைய யோசிக்காதீங்க, நான் என்னென்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோப் வந்து நம்ம பவுடர் ஆயில் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கடைசியில் இது போல் வரும். நம்ம ஆயில் பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கடைசியில் இது போல் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நீட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஃபைனலி நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மோல்டு வந்து போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். மோல்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு சோப்புக்கும் 100 கிராம் வந்து நம்மளோட சோப்போட வெயிட்டு இது போல் கட் பண்ணி நம்ம மோல்டில் வச்சு எடுக்கிறோம். அப்போ இந்த மோல்டில் வச்சு எடுக்கும்போது ஃபைனலாக நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பவுடர் யூஸ் பண்ண. குப்பைமேனி அப்படின்னு வந்து பார்க்கும்போது நம்மள அதில் குப்பைமேனி பவுடரும் அருகன் தைலம் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், வெறும் தேங்காய் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணாமல் அதில் குப்பைமேனியை வந்து சாறை எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில் இன்ஃப்யூஸ் பண்ணி அருகன் தைலம், குப்பைமேனி தைலம் ப்ளஸ் அதோடு வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி பவுடர் இதெல்லாம் சேர்த்து போடுறோம். ஏன் நீங்கள் வந்து பவுடரே நிறையா யூஸ் பண்ணலாமே அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்போ நம்ம பவுடரே நிறைய யூஸ் பண்ணும்போது அதில் வந்து அதிகமாக சீக்கிரமாக கரைஞ்சிடும். உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ் வரும் ஒரு சோப் அப்படின்னா ஒரு 10 டேஸ்லேயோ 7 டேஸ்லேயோ கரைஞ்சிடும். அதிகமாக பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அதிகப்படியான பவுட்ரு யூஸ் பண்ணாமல் ஆயிலே ஃபுல்லாக இன்ஃப்யூஸ் பண்ணிடுறோம் எல்லாத்தையுமே. அதில் இன்ஃப்யூஸ் பண்ண ஆயிலை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுதான் நான் ஹெர்பல் ஆயில்னு சொல்கிறேன். சேம் பேஸ் இதுதான் நம்ம எல்லாத்துக்குமே வரும். வெட்பாலை பவுடர் அப்படின்னு வரும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா பவுடர் வந்து கொஞ்சோண்டு அளவு தான் நம்ம சேர்க்குறோம். அதுக்கு பதிலாக வெட்பாலை தைலமும் அருகன் தைலம் இது போல் சேர்த்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஒவ்வொரு சோப்புக்கும் இதே மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நலுங்கு மாவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருகன் தைலம் வந்து ஒரு ஸ்கின் இச்சஸ்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து க்யூர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் அருகன் தைலம் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், அதோடு வந்து பார்த்திங்கன்னா நலுங்கு மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ஆட் பண்ணுறோம் ஒவ்வொரு டைம்லேயும். இது போல் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சர் வந்து அப்படியே வந்து இருக்கும். அதிகமாக வந்து நுர வருமா அப்படின்னு நிறையா கேட்குறீங்க. ரொம்ப நுர வராதுங்க. நீங்கள் மில்டன் பொருளை சுத்தமாகவே நுர வராது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி எடுத்துருக்குறோம். நம்ம இந்த மிஷின் மேடு போடும்போது டூ மச்சாக நுர வராமல் நார்மலாக தான் உங்களுக்கு நுர வரும். ஸ்கின்னை சுத்தமாக ட்ரை ஆக்காமல் வெட்டாகவே வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு மாய்ஸ்சராகவே வச்சுருக்கோம் எப்போதுமே. அந்த மாதிரி தான் நம்ம இப்போ பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஸ்கின் நம்ம ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி சோப் வந்து ரொம்ப அதிகப்படியாக நம்ம போயிட்டுருக்கிறது குப்பைமேனி சோப்பு, வெட்பாலை சோப்பு. இப்போ புதுசாக சீமை அகத்தின்னு வந்து, சீமை அகத்தின்னா என்ன நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. வண்டுக்கொல்லின்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் சொன்னிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். இது நார்மலாகவே இந்த இலையை அரைச்சி மேலே வந்து படர்தாமரை சொறி சிரங்கு போட்டாலே க்யூர் ஆகும். அதை தான் நம்ம கிடைக்காதவங்களுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா சீமை அகத்தி சோப்புன்னு அதையும் வந்து போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் ரெட் சாண்டல், வெட்டி வேறு, பச்சை பயிறு, நலங்கு மாவு, பீட்ரூட்டு எல்லாத்துலேயுமே சேரும். பீட்ரூட் சோப்பு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் டேனில் இருக்குது எனக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பீட்ரூட் சோப்பு எடுத்துக்கலாம். ரெட் சாண்டல் இதுக்கு தாங்க. நலுங்கு மாவு ஸ்கின்னை நல்லா ஷைன் பண்ணி வைக்கும். மோரார்லெஸ் உங்களுக்கு நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.